வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இறைவணக்கம். ஆதி எனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணு என்ற உயிராகிய அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதிநெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். குரு வணக்கம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்டமேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்டபலன் எனையறிய நினைந்தேன் அப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என் மெய்யுணர்வு எழுப்பி குறித்து என அறிவித்த குருவே அன்பே. நாம் அமர்ந்திருக்கும் இந்த வளாகம் முழுவதும் நல்ல தெய்வீக ஆற்றலை நிரம்பி தூய்மையும் நன்மையுமே செய்விக்கின்றன. நாம் அமர்ந்திருக்கும் இந்த இடம் முழுவதும் நல்ல தெய்வீக ஆற்றலை நிரம்பி தூய்மையும் நன்மையுமே செய்விக்கின்றன. நாம் அமர்ந்திருக்கும் இந்த வளாகம் முழுவதும் நல்ல தெய்வீக ஆற்றலை நிரம்பி தூய்மையும் நன்மையுமே செய்விக்கின்றன. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்ந்து நிரம்புவதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்ந்து நிரம்பிக் கொண்டிருக்கிறது. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்ந்து நிரம்பட்டும். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசான் யோகிராஜ் வேதாத்ரி மகரிஷி அவர்களுக்கு வணக்கம். இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிறைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதிர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்திவ் உண்மை பெற மாபிரம்ம ஞானமாம்.
இறைநிலை தவம். இந்த பேரியக்க மண்டலம் முழுவதும் நினச்சிக்குங்க, எத்தனையோ நட்சத்திரங்கள், சூரியன்கள், அதுக்கு அப்பால இருக்கிறது தான் தூய வெளி, சுத்த வெளி. அதுதான் பிரம்மம் என்றும் கடவுள் என்றும் தெய்வம் என்றும் சொல்லக்கூடியது.
அந்த வெளியில இருந்து அணு தோன்றி அணுக்கள் இணைந்து பல கோடி நட்சத்திரங்களாகவும் உலகங்களாகவும் இயங்கிக் கொண்டிருக்குது. அதுதான் பிரபஞ்சம். அப்போ தூய வெளி, பரமாணு, அணுக்கள், அணுக்கள் கூடியது இந்த பேரியக்க மண்டலம். அந்த அணுக்களில் சுற்றி கொண்டே இருக்கிற போது வரக்கூடிய அலை எந்த இடத்துல இருக்கக்கூடிய சுத்த வெளியோட கலந்தாலும் அது காந்தம். இப்போ இந்த பேரியக்க மண்டலம் முழுமையும் எல்லா தோற்றங்களுக்கு இடையில உள்ள வெளி இருக்குது பாருங்க, அந்த வெளி தூய வெளி அல்ல, அது காந்த வெளி. ஏன்னா சக்தி அங்கங்கே இயங்கிக் கொண்டே தான் இருக்குது, அதுலேருந்து அலை வந்துக்கிட்டே இருக்குது, அந்த அலை நிரம்பி கொண்டே தான் இருக்குது. அதனால் பேரியக்க மண்டலம் முழுவையும் காந்த ஆற்றல் வான்காந்தம் தான். இங்கே இருக்கக்கூடிய வெளி காந்த வெளி, வான்காந்த வெளி. இதில் ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு சூரியன், அதை சுற்றி வரக்கூடிய சில கோள்கள், அப்படி இந்த சூரியனோட உலகம் சுற்றிட்டு வருது. இந்த உலகத்தில் ஓரறிவாக உள்ள தாவரம் முதல் கொண்டு அதிலிருந்து தோன்றிய புழு, வண்டு, இன்னும் ஊர்வன, நடப்பன, 5 புலன்கள் உள்ள பொருட்கள், உயிர்கள், அதிலிருந்து தோன்றியது மனிதன். நாம் வந்திருக்கோம். இப்போ இந்த உலகத்தில் எத்தனை கோடி ஜீவன்கள் தோன்றியிருக்கும், எத்தனை கோடி ஜீவன்கள் அழிஞ்சிருக்கும். இருந்தாலும் அந்த ஜீவகாந்தம் என்று இருக்கு பாருங்க ஒவ்வொரு ஜீவன்லையும், அது அழியறதே இல்லை. அந்த உடலை விட்ட பிறகு அந்த காந்த ஆற்றல் வான்காந்தத்துக்கு வந்து சேர்ந்துக்கும். உடனே கலக்க முடியாத போனாலும் கொஞ்ச நாள் பொறுத்து கலந்து விடும். அப்போ வான்காந்தத்தில் எல்லா ஜீவன்களுடைய காந்த அலையும் சேர்ந்து தான் இருக்கு. அதே போல் அவ்வளவும் நாமும் இப்போ நம்ம ஜீவகாந்தத்தோடு சேர்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த காந்த சக்தியில் எந்த பொருளை நீங்கள் பார்த்தாலும் அனுபவித்தாலும் அதில் பதிவு ஏற்பட்டு பாருங்க, அந்த காந்தத்தில் போய் சேர்ந்துக்குது. திரும்பி திரும்பி அந்த காந்தத்திலேருந்து பிரெயின் செல்ஸு, மூளையினுடைய அலைகள் எடுத்து எண்ணமாக காட்டுது. எண்ணமாக காட்டின உடனே அதுக்குரிய செயல் உடலில் உள்ள செல்களால் சேர்ந்து செயல் புரியுது. இந்த அளவில் தான் மனிதனாக இருக்கிறோம். இப்போ அந்த இறைநிலையாக உள்ள அறிவு உயிர் மையத்தில் இருக்கக்கூடியது. காந்த ஆற்றலால் படர்க்க நிலை எய்தி மனமாக இருக்கிறது. அப்போ மனம் என்பது அலை, அறிவு என்பது நிலை. இப்போ மெதுவாக மனதை ஓடிக்கிட்டே போங்க, ஓடிக்கிட்டே உயிர் மையத்தில் போய் நிற்கிறீங்க. சுத்த வெளி, அதான் அறிவு. அலையில் மனம், நிலையில் அறிவு. ஆனால் அந்த நிலையோ சுற்றிலும் உள்ள வெளியோட தொடர்ந்து இருக்குது. அந்த வெளி பிரபஞ்சம் முழுவதிலும் தொடர்ந்து இருக்குது. அது அதுக்கப்பால உள்ள தூய வெளியோட கலந்துருக்குது. அண்டத்தில் கடவுளாக அழைக்கப்படுபவன் பிண்டத்தில் உயிரென பேசப்படுகிறான். இந்த பிண்டத்துக்குள்ளாக அதுவே சுத்த வெளிதான் உயிரெனவும் அறிவு எனவும் இப்போ எடுத்துக்கிறோம். இப்போ இந்த அறிவு உயிர் மையத்தில் இருக்குது, அதான் நாம் அலையினால, காந்த அலையினால படர்க்கு நிலை எய்தி உணர்வாக பெறுகிறோம். அதான் மனம். மனம் என்பது என்னுடைய அலை, நான் என்பது அறிவு. அந்த அறிவோ சிவமே தான் அறிவாக இருக்கிறது. எங்கு நிறைந்த சிவம்தான் உயிர் மையத்தில் சுத்த வெளியாக அறிவாக இருக்கிறது. இப்படியே போய் பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள வெளியோட கலக்கிற வான்வெளியோட வான்காந்தம் இன்னும் விரிந்து தூய வெளியோடவோ கலக்கிற எங்கும் உள்ள பிரபஞ்சத்தை தாண்டி உள்ள எல்லையற்ற வெளியோட கலந்து நிற்கிறோம். அந்த அளவுக்கு உயர்ந்து நில்லுங்க மனதால. அங்கே அறிவாக இருக்கிறது உடல்ல, இங்கே இறை நிலையாக இறைவனே தான் அருவமானது அறிவும் ஆகும். ஆக அந்த நிலையில இருந்து மீண்டும் பாருங்க, அந்த நிலையிலிருந்து சக்தி எனும் விண் தோன்றி விண் இணைந்து அண்ட கோடிகளாகி அதில் உலகமாகி உயிர்களில் ஓரறிவு முதல் கொண்டு ஆறறிவாகி வந்த தொடரில் நாம் ஒவ்வொருவரும் இந்த பெரிய, அதாவது உலகத்தில் உள்ள எல்லா மக்களுமே ஒரே இடத்துலேருந்து ஒரே பொருள்லேருந்து உற்பத்தி ஆகி தொடர்ந்து வந்த இயக்கத்தினால கேரக்டரைஸ்ட் தன்மையை பெற்று இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். 100 வருடத்துக்கு முன்னே இருந்தவங்க இப்போ இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடியவங்கெல்லாம் 100 வருஷம் பொறுத்து இல்லை.
இதற்கு மத்தியில பேரானந்தம் அடையும்வாறு உலகத்துல எத்தனையோ அற்புதங்கள்லாம் அமைஞ்சிருக்கு. அதையெல்லாம் கண்டு அனுபவிப்பதற்கு நமக்கு புலன்கள் அமைந்திருக்கு. அதை அனுபவிக்கிறதுக்கு அறிவு அமைந்திருக்கு. அறிவோ இறைவனாகவே இருப்பதனால எந்த காலத்துல என்னென்ன நாம் எண்ணினமோ செய்தோமோ அவ்வளவும் இருப்பாக இருக்குது. இந்த பெருமையில நம்முடைய பிறவி எடுத்த பயனை தெரிந்து கொள்கிறோம், அடைந்து விட்டோம். இந்த பேராதார பெருநிலையை நம்முடைய ஆதி நிலையாகவும் அசல் நிலையாகவும் உண்மை நிலையாகவும் உணர்ந்து கொண்டால் குறையாது. அவ்வப்போது ஏற்படக்கூடிய குறையெல்லாம் மனமயக்கம். அது சரி, இது வந்தது போச்சு, நான் என்ன செய்யணும் அதை செய்வேன் என்றது வந்துட போகிறோம். அதே மனநிலையில் நன்றாக விரிந்து நில்லுங்க. இந்த உடலை தாண்டி அலையால, மன அலையால உயிருக்கு போங்க. உயிரை தாண்டி வான்காந்தத்துக்கு வாங்க. வான்காந்தத்தை தாண்டி தூய வழிக்கு போங்க. எல்லாவற்றையும் சேர்த்து இணைத்து பாருங்க. தூய வெளியே அணுவாகி அண்டங்களாகி உயிர்களாகி வந்ததில் நம்மையும் சேர்த்து பெரிய பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சம் அனைத்தும் இறைவனுடைய திருவுருவமே அன்றி வேறொன்றும் இல்லை. அந்த மனநிலையிலேயே தூய வெளி, அதற்குள்ளடங்கிய பிரபஞ்சம், அதற்கு உள்ளடங்கிய உலகம், அதற்கு உள்ளடங்கிய உயிர்கள், அந்த உயிர்களிலே ஒருவனாக நான், இந்த இடத்துல நான் என்ற அறிவு மலர்ச்சி நிலையில மனமாக, அந்த மனதை மீண்டும் விரிந்து இந்த பேரியக்க மண்டலத்தோட அதுக்கப்பால உள்ள தூய வெளியோட நிரம்பி இருக்கிறேன் என்றதாக அந்த மனநிலையிலே நில்லுங்க. ஆனந்தமாக. ஆனன்னா மனிதன் முடிஞ்ச இடம், இதுதான் பேரின்பம், இறைநிலை தவம். அப்படியே சிறிது நேரம் என்னோடவே இருங்க, நானும் விரிந்து நிற்கிறேன், என்னோட என்னை பிடித்து கொண்டே நில்லுங்க. எப்பொழுது எப்பொழுது உங்களுக்கு இந்த நிலை வேணுமோ, எந்த இடத்துல வேணுமானாலும் கிட்டட்டும். நிறைவு பெறுவீர்கள், முக்தி அடைவீர்கள், வினைகளை அகற்றி கொள்ளலாம், உயர்வு பெறலாம், அகக்காட்சியாக இறைவனை காணலாம், இறைவனோடு ஒன்றி இருக்கலாம்.
தெரியாதவர்களை ஊக்குவித்து உயர்த்தி விடலாம். அத்தகைய பேராற்றல் பெற்ற பேராற்றலை தரத்தக்கது இந்த தவம். இந்த தவத்தை பெற்று நீங்கள் வாழ்க. அந்த நிலையிலேயே ஒரு 5 நிமிடங்கள் என்னோட இருங்க.
தவம் நிறைவு செய்ய போகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க. அன்பர்களே, இப்போ மன விரிவில் தூய வெளியில இருந்து அப்படியே சுருங்கி பிரபஞ்ச வெளிக்கு வாங்க. இந்த வெளி வான்காந்த வெளி.
இப்போ ஒவ்வொரு தோற்றங்களையும் கோள்களையும் நினச்சி பாருங்கள், எல்லாமே பரமாணு என்ற அந்த விண்ணினுடைய கூட்டு தான் எல்லாமே. இப்போ பிரபஞ்சம் முழுவதிலும் அந்த தூய வெளி என்ற இறைநிலையும் அதனுடைய அசைவாக உள்ள பின்னமாக உள்ள சக்தி விண்ணும் சேர்ந்தது தானே தவிர வேற ஒன்றுமே இல்லை. அந்த விண் என்பது தான் சக்தி, அதற்கு மூலமாக உள்ளது சிவம். இந்த சிவம் சக்தியினுடைய சேர்க்கை தான் பிரபஞ்சம். அதுவே தான் நாம இருக்கிறோம், எல்லாமாக இருக்கிறோம். இந்த நிலையில் எல்லாரிடத்துலையும் இந்த பொருளையும் இந்த உயர்வையும் கண்டு பறித்து உண்ண மாட்டோம், இனி ஒருவரையும் வருத்தி நான் வாழ்வதில்லை என்ற உறுதியை எடுத்துக்கொள்வோம். அதே நேரத்தில் முடிந்த வரையில் என்னுடைய வாழ்க்கை பாதிப்படையாத வரையில் பிறருக்கு உதவி செய்து கொண்டே இருப்பேன். இந்த இரண்டு போதும். துன்பம் செய்வதில்லை, துன்பப்படுபவர்களை கூடுமான வரையில் உதவி செய்வேன். எல்லாம் வல்ல இறைநிலையோட எப்பொழுதுமே ஒரு நிமிஷமும் இணைந்திருக்கலாம், எப்பொழுதுமே இணைந்திருக்கலாம். எப்போ எந்த செயல் செய்தாலும் அந்த செயலில் அந்த பொருளில் இறைவனை காணலாம். நீங்கள் இந்த பழக்கத்தினாலே பயிற்சினால இப்பேறு பெற்றவங்களுக்கு வேறு என்ன பேர் வேண்டும்? அதை தான் இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா என்ற கவியில சொல்லிட்டு, முன்னிலே நான் அடங்க என்னுள்ளே நீ விளங்க உனது அருள் ஒளிர எனது உள்ள தூய்மை பெற்றேன் என்ற கவி வருது. நீங்கள் இப்போ என்ன, நீங்கள் அவனிலே நீங்கள் அடங்கிட்டீங்க, ஆனால் உன்னிலே அவன் அடங்கி இருக்கிறத கண்டீங்க. உன்னிலே நான் அடங்க என்னுள்ளே நீ விளங்க உனது அருள் ஒளிர எனது உள்ள தூய்மை பெற்றேன். இந்த உண்மையை உணர்த்துவது தான் தினந்தோறும் நீங்கள் பாடுறீங்களே, அழுத்தமெனும் உந்து ஆற்றல் ஒன்றை கொண்டே, அந்த சுற்றிலும் உள்ள தூய வழி இறைவழி அதனுடைய அழுத்தத்தினால அணுவையும் அழுத்தி கொண்டிருக்குது, அண்டங்களையும் அழுத்தி கொண்டிருக்குது. அதனால் அண்டமே முழுவதிலும் இயங்கி கொண்டிருக்கிறது. அழுத்தமெனும் உந்து ஆற்றல் ஒன்றை கொண்டே அணுமுதலாய் அண்டங்களாகி தோற்றும் வழுத்து வரும் ஓரறிவு முதல் ஆறறிவு வரைய உயிர்களாகி அந்த கவியை நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த தவத்தை நல்லா தெளிவுபடுத்தும் என்று கூறி, இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா, எங்கும் இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா, அன்பு ஊற்றாய் பெருகி அனைத்துயிர்க்குள் அறிவாய் இன்ப ஊற்றாய் பெருகும் இறைவா என்ற கவியும் இதை நினைவுபடுத்தக்கூடிய கவிதான் என்று கூறி அந்த இரண்டு கவிகளையும் அடிக்கடி படித்து கொள்ளுங்க. இறைநிலையோடு எண்ணத்தை கலக்க விட்டு ஏற்படும் ஓர் மகிழ்ச்சியிலே அமைதியிலே விழிப்பாய் நிற்க நிறைநிலையே தானாக உணர்வதாகும். நித்த நித்தம் உடலில் உயிர் இருக்கு மட்டும் உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகி கொண்டால் உலக இன்பங்களிலே அளவு கிட்டும். கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் நிற்கும். இந்த கரைந்து போம் தன்முனைப்பு காணும் தெய்வம் என்ற கவியும் உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று கூறி உங்கள் அனைவரையும் மனம் குளிர வாழ்த்தி இந்த பேறு பெற்ற நீங்கள் என்றுமே நிறைவு பெற்றவர்களாக, குறைவு என்பது காணாதவர்களாக, அந்த நிறைவிலேயே நீங்களும் வாழ்ந்து உங்கள் குடும்பமும் வாழ்ந்து உங்கள் குழந்தைகளும் வாழ்ந்து மேலும் மேலும் தொடர்ந்து வரக்கூடிய உங்களுடைய அறிவு இந்த உலகம் முழுவதிலும் உள்ள மக்கள் வாழ்க்கை உய்விக்கட்டும்.
தவத்தை நிறைவு செய்கின்றோம். தவ ஆற்றலை உடல் முழுவதும் உணர்வாக கவனிக்கின்றோம். தவ ஆற்றலினால் நமது உடலும் உள்ளமும் தூய்மை பெறட்டும், மேன்மை பெறட்டும். தவ ஆற்றலினால் நமது உடலும் உள்ளமும் தூய்மை பெறட்டும், மேன்மை பெறட்டும். தவ ஆற்றலினால் நமது உடலும் உள்ளமும் தூய்மை பெறட்டும், மேன்மை பெறட்டும். சங்கல்பம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்த்து. வாழ்க்கை துணைவரை வாழ்த்தி மகிழ்வோம். பெற்ற மக்கட் செல்வங்களை ஒவ்வொருவராக வாழ்த்துவோம். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை வாழ்த்தி மகிழ்வோம். நெருங்கிய நண்பர்களை வாழ்த்தி மகிழ்வோம்.
தொழில்துறையிலே கடமையிலே இணைந்து பணியாற்றக்கூடியவர்கள் அனைவரையும் வாழ்த்துவோம். தெரிந்தோ தெரியாமலோ நமக்கு இன்னல் புரிவோர், நம்மை எதிரிகளாக நினைப்போர் மற்றும் நம்மோடு கருத்து மாறுபாடு கொண்டோர் எவரேனும் இருப்பின் அவர்களும் மனம் திருந்தி நல்வாழ்வு வாழ வேண்டும் என்ற கருணை உள்ளத்தோடு அவர்களையும் வாழ்த்துவோம். உலகெங்கிலும் உள்ள உலக சமுதாய சேவா சங்கங்கள் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஆழியாறு அறிவுத்திருக்கோயில் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இந்த பகுதியில் வாழும் அனைத்து மக்களும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நான் என் வாழ்நாள் முழுவதும் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரும் செயல்களை செய்ய மாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நான் எனது வாழ்நாள் முழுவதும் யாருடைய மனதுக்கோ உடலுக்கோ எந்த துன்பமும் செய்ய மாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நான் என் வாழ்நாள் முழுவதும் யாருடைய உடலுக்கோ மனதுக்கோ துன்பம் தரமாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக நலவேட்பு. உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி என்னும் ஓர் வற்றாத நன்னிதி பெற்று உய்ய வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மழை வேட்பு. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய்ப் பொழிய மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய்ப் பொழிக மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய்ப் பொழிக மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.